வணக்கம், நான் உங்கள் எஸ்பிகே REAL ESTATE. குறைந்த விலையில் நிலங்களை வாங்க, சிறந்த விலையில் உங்கள் நிலங்களை விற்க தொடர்பு கொள்ளவும். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா, திண்டிவனத்துக்கும் பாண்டிச்சேரிக்கும் நடுவில் இருக்கிற கிளேனூர் அப்படின்ற ஒரு கிராமம்.
சென்னையா சார்?
நான் இங்கே திண்டிவனம் தான்.
இங்கே 1.75 ஏக்கரா விற்பனைக்கு வந்துள்ளது. நல்லா ரோடு ஆன் ரோட்லேயே இருக்குது. இப்போ இங்கே கண்ணுக்கு தெரியுது இல்லைங்களா, க்ரீன் கலரில் தெரிகிற அந்த தாள் அடி இருக்குது.
இல்லைன்னா நீங்களே எல்லாமே பவுண்ட்ரி போட்டு கொடுத்துருங்க. சரிங்களா?
சார் நானே போட்டு கொடுத்துருவேன் சார்.
நெல் போட்டு இப்போ அறுத்து வச்சுருக்காங்க.
சர்வே அடிச்சு அளந்து
இந்த இடம்தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு.
போதும்.
ரோடு பக்கத்துலேயே இந்த இடம் இருக்குது.
டாக்குமெண்ட் கொடுக்குறேன் சார். அந்த டாக்குமெண்ட்டு நீங்கள் வில்லங்க இருந்தால் நீங்கள் வேணாம் விட்டு போயிடுங்க.
பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபேக்ட்ரி இருக்குது. இது என்ன ஃபேக்ட்ரினா கொசு மருந்து தயாரிக்கிற ஃபேக்ட்ரி.
இல்லைங்க இல்லைன்னா நீ தாராளமாக வாங்கிக்க.
குட் நைட் கொசு மருந்து தயாரிக்கிற ஃபேக்ட்ரி. இந்த ஃபேக்ட்ரிக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம
எல்லாருக்கும் காம்பவுண்ட்
ம்.
லேண்டு இங்கே இருக்குது. இப்போ party single party single owner, எந்த ஒரு இல்லீகல் இஷ்யூஸும் கிடையாது.
அவங்க செஞ்சிரு சார்.
லீகல் டாக்குமெண்ட்டு தான். விலங்கு எதுவுமே இங்கே இல்லை.
அது சிவன் கோயில் சார்.
கிளியரான டாக்குமெண்ட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
அது என்ஹெச் ரோடு சார். அது மரக்காணம் ரோடு ஜாயின் ஆகுது.
போர் இல்லை, கிணறு இல்லை. ஸோ நல்லா வாங்கினா போர் நம்ம தான் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா செண்டு 1,50,000 சொல்கிறாங்க ஒரு செண்டு. விருப்பம் உள்ளவர்கள் வாங்க, ஓனர்கிட்ட சிட்டிங், டைரக்ட் சிட்டிங் உட்காந்துட்டு பேசிக்கலாம். கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபார்ம் லேண்டை உருவாக்குறதுக்கு, ஒரு வீடு கட்டுறதுக்கு, இல்லை ஒரு கம்பெனியை இந்த இடத்துல புதுசாக பில்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற இடமா இருக்கும்.
பால் ஸ்டோர் நான் இன்னும் வரல.
அண்ட் the road, இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு மொமெண்ட்டாக இருக்கும். ஸோ விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி.